வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு தகவல் தான், எம்ஜிஆரோட செல்வாக்க திருட பார்க்குறாரு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாக்கை போட்டிருக்கிறாரு நம்முடைய ராஜேந்திர பாலாஜி. என்ன சம்பவம் அப்படின்றத இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்குறோம். புதியதாக கட்சி தொடங்குபவர்கள் படத்தை போட்டு எம்ஜிஆரின் செல்வாக்க திருட பார்க்குறாங்க என தவெக தலைவர் விஜயை முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மறைமுகமாக அட்டாக் பண்ணியிருக்கிறார். சிவகாசியில் முன்னாள் முதல்வர் சி என் அண்ணாதுரையோடைய நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியில் அவரது சிலைக்கு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மாலையை போட்டிருக்கிறார். பின்பு பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தி வராரு. புதுசாக கட்சி தொடங்குறவங்க எல்லாம் எம்ஜிஆர் படத்தை போட்டு செல்வாக்க திருட பார்க்குறாங்க. எம்ஜிஆர் படம் பெயரை பயன்படுத்த தகுதி உள்ள கட்சி அதிமுக மட்டுமே. திரை நட்சத்திரங்களை பார்க்க கூட்டம் கூடுவது இயல்புதான். அவர்கள் ரசிகர்கள் தானே தவிர அவர்கள் கட்டுக்கோப்பான தொண்டர்கள் என்பது கிடையாது. அவர்களை வைத்துக்கொண்டு ஒரு இயக்கத்தை பக்குவமாக நடத்துறதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அந்த கூட்டம் எல்லாம் வாக்கா மாறுவதற்கு வாய்ப்பு என்பதே கிடையாது. மூன்றாவது அணி அமைக்கலாம், ஆனால் வெற்றி பெற இயலாது. தமிழகத்தில் அதிமுக திமுக மட்டுமே கிளைகள் தோன்றும் வலுவான கட்டமைப்பை வச்சிருக்காங்க. மற்றபடி வேற எந்த கட்சிக்கும் அது மாதிரியான இது கிடையாது. ஆனால் தனியாக நின்றாலோ மூன்றாவது அணை அமைத்தாலோ வெற்றி பெற முடியாது. எடப்பாடி பழனிசாமி சொல்வது மட்டுமே கூட்டணியின் வேத வாக்கு, வேற யாரிடமும் கருத்தையும் பொருட்படுத்த முடியாது என்று ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்கிறார். அதாவது மறைமுகமாக நம்முடைய விஜய் அட்டாக் பண்ணி, ஏன்னா விஜயோட பிரச்சார வாகனத்தில் என்ன நடந்திருக்குன்னா அண்ணாவுடைய புகைப்படமும் எம்ஜிஆருடைய புகைப்படமும் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய எதிர்ப்பு அரசியலை தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் கையில் எடுத்திருக்கிறாரு. அப்போ அதிமுகவினுடைய வாக்குகளை பிரிக்கும் வேட்டையில தான் விஜய் வந்து நின்றுட்டு இருக்காரு. அதற்கு ஏற்றது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை கடும் அட்டாக்கை போட்டிருக்காரு. ஏன்னா பேசுற இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்குறுதி என்ன ஆச்சு, மக்களுடைய இன்னல்கள் என்ன ஆச்சு, அந்த காவலர்களுடைய கொலை வழக்குகள்லாம் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் விஜய் வந்து முழு அட்டாக்கையும் திருப்பி இருக்கிறாரு. ஆனால் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் விஜய் கூட்டணி வைக்கலாம் அப்படின்றலாம் பேசியிருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து இப்போ ஸ்ட்ராங் ஜோன்ல இருக்காரு. என்ன ஜோன்னா, நான் தான் வந்து கூட்டணி கட்சிக்கு தலைவர், நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை, நான் தான் முதல் வேட்பாளர் அப்படின்ற விஷயத்துல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா விஜயுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை கைவிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னா, விஜயை வந்து இவர் சாடி இருக்காரு. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு நடிகராக இருந்தாலும் உன்னா ரசிகர்கள் பார்க்க வர்றது வழக்கம் தான், ஆனால் அவங்க எல்லாம் வந்து ஓட் பேங்காக மாறுவாங்களா அப்படின்றது சாத்தியம் இல்லை அப்படின்றத ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருக்கிறாரு. ராஜேந்திர பாலாஜி சொன்ன சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.